வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் வீசும் திமுக எதிர்ப்பு அலையை அறியாமலும் கள நிலவரத்தை அறியாமலும் ஸ்டாலின் பேசுவதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் குற்றம் சாட்டினார்.
தமிழக அணியா டெல்லி அணியா முடிவு செய்ய போகும் தேர்தல் இது என்று அவர் பேசியிருப்பது, மொத்தமுள்ள எழுபத்தி ஐயாயிரம் வாக்குச்சாவடிகளில ஒவ்வொரு பூத்திலும் குறைந்தபட்சம் முன்னூத்தி எண்பது வாக்குகளை பெற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்து இரண்டு கோடி அறுபது லட்சம் ஓட்டுகள் வாங்க வேண்டும் என்று திமுக கட்சியினருக்கு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். தமிழக மத்தியிலே அவருக்கு இருக்கிற எதிர்ப்பு அலையை, இந்த அரசினுடைய கொடுங்கோல் ஆட்சியினுடைய வேதனையை இன்றைக்கு அவர் உணர்ந்திருக்கிறாரா உணரவில்லையா? மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பாலியல் வன்கொடுமைகள், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப்பொருள் நடமாட்டம் என்று உலக அளவிலே இன்றைக்கு தலைகுனிந்திருக்கிற தாய் தமிழ்நாடு ஆட்சி பொறுப்பை ஏற்ற நாள் முதலாக பொய் பேசுவதிலே வல்லவராக ஸ்டாலின் அவர்கள் மாறியிருப்பதும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலின் மீது நம்பிக்கை இழப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அவர் பேசுவதை பார்த்தால் அவர் எந்த நாட்டிலே இருக்கிறார், எந்த கற்பனை உலகத்திலே இருக்கிறார் என்று நமக்கு வியப்பாகத்தான் இருக்கிறது. இந்த ஆட்சியின் மீது மெஜாரிட்டியான மக்களுக்கு எதிர்ப்பு அலை, அதிருப்தி அலை வீசுவதை ஸ்டாலின் அவர்களே ஒப்புக்கொண்டதாகத்தான் இந்த பேச்சு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே வருகிற தேர்தல் என்பது டெல்லி அணியா தமிழ்நாடு அணியா என்று நீங்கள் திசை திருப்புகிற வேலை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஏற்படாது, அது எடுபடவும் செய்யாது. ஆகவே சுருக்கமாக நீங்கள் டெல்லி அணியா தமிழக அணியா என்று சொல்வதை காட்டிலும் இன்றைக்கு மக்களாட்சியா மன்னராட்சியா என்று பார்த்தால் மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையில ஜனநாயகத்தின் அடையாளமாக இருக்கிற எடப்பாடியார் அவர்களுக்கு மக்களாட்சி மலரச் செய்வதற்கு தாய் தமிழ்நாட்டு மக்கள் உறுதியேற்றிருக்கிறார்கள் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிரூபிக்கிற போது ஸ்டாலின் அவர்கள் உண்மையை புரிந்து கொள்கிற காலம் அவருக்கு இருக்கிறது. இப்போது கற்பனை உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதிகாரம், ஆட்சி என்ற கற்பனை உலகத்திலே இருப்பவருக்கு கள நிலவரம் தெரியவில்லை என்பதுதான் அவருடைய பேச்சு சாட்சியாக இருக்கிறது என்று சொல்லி.
மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் பாமக தலைவர் அன்புமணி தனது குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்றாடம் பொய்யை சொல்லிக் கொண்டு வருகிறார். அன்றாடம் ஒரு பொய். நாங்க தமிழ்நாட்டில் பன்னெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி தொழில் முதலீடு வந்துவிட்டது என்று ஒரு மிகப்பெரிய ஒரு பொய். அதாவது கடந்த வாரம்தான் அமைச்சரவையில் ஒரு முப்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு ஒப்புந்த ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதற்கு முன்பு ஐந்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி தான் தொழில் முதலீட்டுக்கு, தனியார் தொழில் முதலீட்டு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அமைச்சரவையில். எப்படி பன்னெண்டே கால் லட்சம் கோடி முதலீடு வந்துச்சு? அப்புறம் அதில் ஒப்புதல் கொடுத்ததுல வெறும் ஒரு லட்சம் கோடி தான் முதலீடு வந்திருக்கிறது. மற்றெல்லாம் பன்னெண்டே கால் லட்சம் கோடி வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எம்ஓயு மட்டும்தான் கையெழுத்து போடப்பட்டிருக்கிறது. உடனடியாக பன்னெண்டே கால் லட்சம் கோடி வந்துடுச்சு, முப்பத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வந்துடுச்சு. எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை, எந்த வாக்குறுதி நிறைவேற்றலை. மக்கள் கொதித்து போயிருக்கின்றார்கள், கோபத்தில் இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, எங்க கூட்டணி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிந்து கொண்டு உணர்வுபூர்வமாக இருக்கின்ற எங்கள் கூட்டணி. ஆனால் திமுகவில் குழப்பங்கள், காங்கிரஸ் ஒரு பக்கம், விசிகே ஒரு பக்கம், வைகோ அவர்கள் ஒரு பக்கம், அந்த எல்லாம் எல்லாமே பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சில கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வர இருக்கிறது. அதனால இன்னைக்கு இந்த தேர்தல் அண்ணா திமுகவுக்கும் திமுகவும் நடக்கின்ற ஒரு தேர்தல் இது. இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்கள் இன்று இன்னும் தேர்தலுக்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். வந்தவுடன் மிகப்பெரிய ஒரு பேரலை வந்து எங்களுக்கு சாதகமாக பேரலை, திமுகவுக்கு எதிரான ஒரு பேரலை பேரலை வந்து திமுக ஆட்சியை அகற்றும். இன்னும் சொல்ல போனா எங்கள் கூட்டணி இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெறும். திமுக ஒற்றை நம்பர், அதாவது சிங்கிள் டிஜிட்ல தான் வரும். நீங்க பார்த்து தான் இருக்க போறீங்க.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலை விட இந்த தேர்தல் கடினமா இருக்காது அப்படின்னு முதல்வர் பேசியிருக்கிறாரு.
அதாவது பத்தாண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி செய்தும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெறும் நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதியில் தான் வெற்றி பெற்றது. மீதி இருக்கிற எட்டு தொகுதிகள் வந்து அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், இவர்கள் சின்னத்திலே போட்டியிட்டார்கள், அவ்வளவுதான். பத்தாண்டில் அண்ணா திமுக ஆட்சி நடந்தும் இப்பொழுது திமுக ஆட்சி மோசமான ஆட்சி. தமிழ்நாட்டில் பதினாறு தேர்தல்கள் பார்த்திருக்கிறது. அதில் பன்னிரண்டு பன்னிரண்டு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். அதில் மிக மோசமான ஒரு முதலமைச்சர் இப்பொழுது இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள். எதுவுமே நடக்கல, எதுவும் தெரியல, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதோ ரெண்டு ரெண்டு மூணு அதிகாரிகளும் நான்கு வியாபாரிகளும் தமிழ்நாட்டை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான்கு வியாபாரிகள் யார் தெரியுமா? அமைச்சர்கள் என்ற போர்வையில். அவங்க அமைச்சர்கள் கிடையாது, பிசினஸ் மேன். அவங்க காசுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. இதுதான் நிர்வாகமா? சமூக நீதி பத்தி பேச முடியுமா ஸ்டாலின் அவர்களால? சாதி வாரி கணக்கெடுப்பு என்னாச்சு? தமிழ்நாட்டு மக்கள் எட்டு கோடி மக்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்க தெரிஞ்சாதானே அதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர முடியும். நான் கணக்கே எடுக்க மாட்டேன், கணக்கே எடுக்க மாட்டேன். ஏன் ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்களா? அந்த அதுக்கு மட்டும் ஏன் கணக்கு எடுக்கிறீங்க? எந்த வீட்டில், எந்த ஜாதியில், எந்த மதத்தில், எந்த கட்சியில் இருக்கிற அது மட்டும் கணக்கு வச்சிருக்கீங்களா? மக்களுடைய பிரச்சனையை அது ஏன் அது ஏன் கணக்கு எடுக்க முடியல உங்களால? கர்நாடகா எடுத்துடுச்சு, ஆந்திரா எடுத்துடுச்சு, தெலுங்கானா எடுத்துடுச்சு, ஒரிசா எடுத்துடுச்சு, ஜார்க்கண்ட், பீகார் எடுத்துடுச்சு. அதிகாரம் இருக்கு, சட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஏன் எடுக்க மாட்டீங்க?
மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. அவருக்கு பயம் வந்துடுச்சு. அன்றாடம் ஏதோ உளறிக் கொண்டிருக்கின்றார். அந்த பயத்தில் ஏதாவது சொல்லணும். ஏன்னா மக்கள் அவர் மீது நம்பிக்கை முழுமையாக இழந்து இழந்து விட்டார்கள். முழு ஏதாவது இந்த இந்த நாற்பத்தஞ்சு நாளில் இருபத்தாறு அறிவிப்புகள், உங்களோட ஸ்டாலின், அவங்களோட ஸ்டாலின், நலமான ஸ்டாலின், நலம் இல்லாத ஸ்டாலின், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அறிவிப்பா? ஏன் ஐந்து ஆண்டுகள் என்ன பண்ணீங்க? கடைசி நேரத்தில் இப்போ என்ன அறிவிப்பு உங்களுக்கு? இளைஞர்கள் வந்து அவங்க மனசுல இதெல்லாம் சொல்லணுமா? அது என்ன என்ன அறிவிப்பது?
கனவை சொல்லுங்கள்.
கனவை சொல்லுங்கள் இளைஞர்களே. என்ன இளைஞர்கள் என்ன சொல்ல போறாங்க முதலமைச்சர்கிட்ட? ஐயா முதலமைச்சர் அவர்களே, எங்க கனவு, இளைஞர்களுடைய கனவு என்ன? தமிழ்நாட்டில் கஞ்சா இருக்கக்கூடாது, போதைப் பொருட்கள் இருக்கக்கூடாது, சாராயம் இருக்கக்கூடாது, மது இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் இருக்கக்கூடாது, விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கணும், நீர் மேலாண்மை முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆற்றுல தடுப்பணை கட்டணும், ஆறுகளை அழிக்கக்கூடாது, கல்வி இலவசமா தரமா கொடுக்கணும், சுகாதாரம் இலவசமா தரமா கொடுக்கணும். இதுதான் இளைஞர்களுடைய கனவு. இதுல ஏதாவது ஒண்ணு நிறைவேற்ற முடியுமா ஸ்டாலின் அவர்களால? நிச்சயமா முடியாது.
சார், எங்களிடம் இருக்கிற தர எங்களிடம் இருக்கிற தரவுகளின் அடிப்படையில தலைவர் நீங்க தான் சொல்லியிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம்.
தமிழ்நாட்டுல அதிகாரம்
இருந்தாலும் இருந்தாலும் தொண்டர்களுக்காகவோ ஐயா காண்டி நீங்க அனுசரிச்சு மீண்டும் இழுத்து போவதற்கான இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போன கதையை ஏன் பேச இல்ல முடிஞ்சு போனதை ஏன் பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, இணைவதற்கான வாய்ப்பு இல்லையா சார் ராமதாஸ் சார்?
சார் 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 ஒரு நிமிஷம் சார். காங்கிரஸ் வந்து கூட்டணி கூட்டணியில ஆட்சியில பங்கு கேட்டது, அதே போல நீங்க ஏதாவது ஆட்சியில பங்கு கேட்கிற மாதிரியாவது?
நான் தான் நான் சொல்லி அண்ணா திமுக ஆட்சின்னு சொல்லிட்டேன்.
இல்ல சார், தமிழ்நாட்டுல இல்ல சார்.
பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா மற்றும் அவரது குழுவினர் அமெரிக்காவில் உள்ள அட்லாண்டாவிற்கு சென்றபோது அங்குள்ள தமிழ் சங்கத்தினர் அவர்களுக்கு தமிழக உணவு வகைகளை பரிமாறினர். பேச்சாளர் ராஜா ஒருவரிடம் சாதி குறித்து கேட்டதாகவும் இதனால் அவர்கள் மனம் வருந்தியதாகவும் தகவல் பரவியது. அதற்கு பேச்சாளர் ராஜாவிற்கு பலர் கண்டனம் தெரிவித்தனர். அதற்கு மறுப்பு தெரிவித்து ராஜா ஒரு வீடியோ வெளியிட்டார். இந்நிலையில் பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா தொடர்பான வீடியோ குறித்து பட்டிமன்ற நடுவர் சாலமன் பாப்பையா வீடியோ வெளியிட்டார்.
தம்பி ராஜாவை பற்றி ஒரு தவறான செய்தி நம்முடைய ஊடகங்களில் போய்கொண்டிருப்பதை நான் காண்கிறேன், கேட்கிறேன். யாரோ ஒரு தாய் அறிந்தோ அறியாமலோ அவரை பற்றி ஒரு தவறான கணிப்பிலே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ராஜா என்னுடைய பண்ணையிலே நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். என்னுடைய பிள்ளை அது. சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற பாரதியின் சந்தத்தை அவருடைய சிந்தைகளை ஏற்றுக்கொண்டவர். அவருக்கு இந்த இப்படிப்பட்ட எண்ணங்கள் கிஞ்சித்தும் இருக்காது என்பதை நான் சத்தியம் சொல்லியே சொல்லுவேன். ஆனால் அப்படிப்பட்ட மனிதரை ஏதோ ஒரு தவறான கணிப்பிலே, அது ஏன் அப்படி கணிப்பு ஏற்பட்டது என்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா நான் அங்கே இல்லை. நான் இல்லாத போது நான் எதையும் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் அவளுடைய கணி மனத்துக்குள்ளே ஜாதிய உணர்வோ அதை பற்றி சிந்தனையோ கிஞ்சித்தும் இல்லை என்பதை நான் நாலாயிரம் கோயிலில் சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
ஆனால் அவரை பற்றி இப்படி சொன்னது உள்ளபடியே எனக்கெல்லாம் மிகுந்த பெரிய வருத்தம். எங்களுடைய பண்ணைகளை யாருமே அப்படி இல்லை, அப்படி வளர்ந்தவர்கள் நாங்கள் யாருமே அப்படி இல்லை. ஏன் இந்த தவறான கருத்து வந்தது? அதற்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் வேறு இருக்கிறது என்பதை பார்க்கிற போது நட்பை விட பகைமை மேலோங்கி இருப்பதை காண்கிறேன். இது தமிழர்களுக்கு நல்லது அல்ல, தமிழ் வளர்ச்சிக்கு இது நல்லதும் அல்ல. அதனால் மிக பணிவாக உங்களிடம் கேட்கிறேன், எதுவாக இருந்தாலும் அவரிடம் நேரே கேட்டிருக்கலாம், அவரை திருத்தி இருக்கலாம். அந்த தாய் திருத்துவதற்கு பதிலாக இந்த பதிவை செய்து பகைமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜா அப்படிப்பட்டவர் அல்ல என்பதை மீண்டும் நான் உறுதிப்படுத்துகிறேன்.
தஞ்சாவூர் ஒரத்தநாடு மேலையூரில் முப்பத்தி ஆறாவது அகில இந்திய கபடி போட்டி நடந்தது. போட்டியில் தமிழ்நாடு, குஜராத், கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். பெண்கள் பிரிவில் பதினெட்டு அணியினர் மற்றும் ஆண்கள் பிரிவில் பதினாறு அணியினர் மோதினர். லீக் முறையில் போட்டி நடைபெற்றது. பெண்கள் அணி இறுதிப் போட்டியில் சாய் சக்தி மும்பை அணியை மும்பை அஸ்வா அணி முப்பத்தி இரண்டுக்கு முப்பது என்ற புள்ளிக்கணக்கில் வென்றது. ஆண்கள் பிரிவில் தமிழ்நாடு ஏ அணி டெல்லி தமிழ் தலைவாஸ் அணியை நாற்பதுக்கு முப்பத்தி ஐந்து என்ற புள்ளிக்கணக்கில் வென்றது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு மெடல், சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. மின்னொளியில் விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
பார்வையாளர்களின் அன்பான கவனத்திற்கு, யாரும் வருகிற வழியில் வர்ற வருகின்ற வழியில் நிற்க வேண்டாம், கேலரியில் ஏறி அமருங்க. எனவே யாரும் தொந்தரவு பண்ணாம, நாங்களும் தொந்தரவு பண்ண மாட்டோம், கேலரியில் ஏறி நின்னுங்க. அதே போல
ஒன்றுக்கு ஒன்று.
இந்திய
சாய் சக்தி பாம்பே மூன்று. ஆழ்வாஸ் இன்னும் புள்ளியை தோற்கவில்லை. பார்ப்போம். வெற்றி பெறுகின்ற அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். அற்புதமான சாய். தலைவாஸ் ஒன்று, டாடா நகர் ரயில்வே ஜார்க்கண்ட் ஒன்று. ராமச்சந்திரா, ராமச்சந்திரா.
இந்த போட்டிக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் நன்கொடை வழங்கிய இனத்துக்கான்பட்டி அசோக் சார்பாக அவருடைய சகோதரர் கருப்பு என்கிற.